ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தாரா தோஷத்திற்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் எந்த நாளில் செய்ய வேண்டும்?
ஸோ ஜென்ரலாகவே இந்த நட்சத்திர தோஷங்களில் வந்து அதிகமாக கொஞ்சம் அதனுடைய பாதிப்பு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த பரணி திருவாதிரைக்கு அடுத்தது ஆயில்ய நட்சத்திரம் தான். ஸோ இந்த ஆயில்ய நட்சத்திரம் வந்து இவாளுக்கெல்லாம் எப்படி அந்த தோஷம் தாங்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு மனசில் வந்து ஒரு சங்கடம் இருந்துகிட்டே இருக்கும். ஒன்று, லைஃப் பார்ட்னர் சரியாக அமைய மாட்டாங்க. ரொம்ப சூப்பரான லைஃப் பார்ட்னர் எனக்கு அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூஸ்னால மனசு சஞ்சலப்பட்டுட்டே இருக்கும். நல்ல வாழ்க்கை எனக்கு கிடச்சிது, இருந்தாலும் என்னால் அதை வந்து சுகப்பட முடியலையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன வருத்தம் மனசில் இருக்கும். இல்லை குழந்தைங்க வந்து குழந்தைங்களால ஒரு மனசு கஷ்டம்னு இருக்கும். ஸோ ஜென்ரலி ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்குன்னு லைஃப் எடுத்துட்டீங்கன்னா முக்கால்வாசி அவங்க மேரிட்டல் லைஃப்பில் தான் ஏதாவது ஒரு இஷ்யூஸ் வந்து இருக்கும். ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் அமைஞ்சு அந்த லைஃப் பார்ட்னருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கலாம், இல்லை சீக்கிரமே அவங்க வந்து இறந்து போகலாம், இல்லை அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, அவங்க ஒரு இடத்துல இருப்பாங்க, இவங்க ஒரு இடத்துல இருப்பாங்க. ஸோ அந்த அன்பு பரிமாற்றம் அப்படிங்கிறது முழுமையாக பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில அது மாட்டி விட்டுரும். இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் அவங்க தார தோஷத்திற்கு என்ன செய்யலாம், இந்த மாதிரி பிரச்சனையில எனக்கு ஒன்று குறையணும், இல்லை அது ரொம்ப என்னை வந்து பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பஞ்சமி திதியில ஒவ்வொரு ஒரு மாசத்துல 2 பஞ்சமி வருது இல்லையா, 2 பஞ்சமி திதியிலையுமே அரச மரத்துக்கு அடியில இருக்கக்கூடிய நாக பிரதிஷ்டை, இந்த 2 நாகம் சேர்ந்து ரெட்டை நாகம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ரெட்டை நாகம் சேர்ந்து இப்படி இருக்கும். ஏன்னா 5 தலை நாகம் தனியா இருக்கக்கூடிய பிரதிஷ்டைகளும் இருக்கு, ரெட்டை நாகம் சேர்ந்து இருக்கக்கூடிய பிரதிஷ்டைகளும் இருக்கும். ஸோ இந்த ரெட்டை நாகம் சேர்ந்து இருக்கக்கூடிய பிரதிஷ்டைக்கு வந்து மஞ்சள் குங்குமம் இட்டு கோலமிட்டு கொஞ்சோண்டு பச்சை பாலில் 2 அரிசி, இத்தினூண்டு வெல்லம் இதை கலந்து அவங்க வந்து ஒரு வாழைப்பழத்தோடு அதில் வச்சுட்டு 12 வாட்டி பிரதட்சணம் பண்ணணும் அந்த அரச மரத்தை. இது பஞ்சமிக்கு பஞ்சமி அவங்க வந்து செய்யணும். ஸோ பஞ்சமியில் இதை வந்து அவங்க செய்யும் பொழுது அந்த ஆயில்ய நட்சத்திரத்திற்கான ஒரு மன சஞ்சலங்கள் இல்லை மன கஷ்டங்கள், மனவேதனைகள் இது எல்லாமே அவங்களுக்கு தீரும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.